அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வல் உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அம்மா பாத். மேலான என் அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரிய உலமாக்களே, இந்த காணொளியில் நான் மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், சென்ற மாதம் பதினோராம் மாதம், அதாவது நவம்பர் மாதம், நாட்டில் பல பகுதிகளிலும் மழை பொழிந்தது. அதாவது எல்லா இடங்களிலும் மழை பொழிந்தது, கடுமையான மழை பொழிந்தது. அந்த மழை பொழிந்ததன் காரணமாக அதிகமான இடங்களில் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்கள், நேச்சுரல் டிசாஸ்டர் ஏற்பட்டன. மலைப்பகுதிகளில் மலைப்பகுதியில் உள்ள மாவட்டங்களில் மண் சரிவுகள் ஏற்பட்டன, லேண்ட்ஸ்லைட்ஸ் ஏற்பட்டன. ஏனைய சில மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக திகாமடுல்ல, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற மாவட்டங்கள் வெள்ளக்காடாக காட்சியளித்தன. பல குடும்பங்கள் மிகவும் மோசமான நிர்க்கதி நிலைக்கு உள்ளானார்கள். அவரவர் இருப்பிடத்தை விட்டுவிட்டு பள்ளிவாசல்களிலும் பாடசாலைகளுக்கும் சென்று தஞ்சமடைந்தார்கள். அதாவது பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரும் பெரும் படித்த படித்தவர்கள், அதாவது பெரும் பெரும் செல்வந்தர்கள், அன்றைய தினம் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லோருமே ஒரே இடத்தில் ஒன்றாக இருந்து அந்த சமைத்து கொடுக்கக்கூடிய சாப்பாட்டை எல்லோரும் ஒரே இடத்தில் சாப்பிடக்கூடிய காட்சிகளை நாங்கள் எங்களுடைய கண்களால் கண்டோம். அன்புக்குரியவர்களே, இப்படியான ஒரு நிலை வரும் என்று என்று அவர்கள் யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். அவ்வளவுக்கு ஒரு வெள்ளக்காடான ஒரு நிலைப்பாடு அந்த மூன்று மாவட்டங்களிலும் ஏற்பட்டது. அதில் மிகவும் மோசமான ஒரு கவலையான ஒரு சம்பவம் பதியப்பட்ட சம்பவம் என்னவென்றால், நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்கள், சம்மாந்துறையைச் சேர்ந்த மாணவர்கள், ஒரு ஆறு ஏழு பேர் மாணவர்கள் அந்த வெள்ளத்தில் அடிக்கப்பட்டு மரணித்த சம்பவம்தான் எங்கள் அனைவருடைய மனதை இன்று வரை உறுத்துகின்றது.
அந்த நிலைமையை கருத்தில் கொண்ட அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா ஏசிஜேயு தாய் சங்கம் முழு இலங்கையிலும் இலங்கையிலும் உள்ள மாவட்ட கிளை அதே போன்று பகுதி கிளைகளுக்கு ஒரு அவசர தகவலை பரிமாறியது. என்ன தகவல் அது? கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய தகவல். மம் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன் ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு பிஹா குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா. யார் உலகத்தில் கஷ்டப்பட்ட ஒரு முஸ்லீமுக்கு ஒரு மனிதனுக்கு உதவி செய்கின்றானோ, அவனுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்கின்றானோ, அவனுக்கு கியாமத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை பிரச்சினைகளை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான் என்ற ஹதீஸுக்கொப்ப ஜமியத்துல் உலமா என்ன செய்தது? அவசரமாக குறுந்தகவல்களை, அவசரமாக கடிதங்களை மாவட்ட கிளைகளுக்கும் பகுதி கிளைகளுக்கும் பரிமாறியது. அந்த அடிப்படையில் மாவட்ட கிளைகள் முதல் பகுதி கிளைகளும் தீவிர முயற்சியில் ஈடுபாடு காட்டினார்கள். ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று கடிதங்கள் பகிரப்பட்டு தொலைத்தொடர்புகளின் மூலம் தொடர்பு கொண்டு நிர்வாகிகள் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு அந்த விடயத்தை அவர்களுக்கு எத்தி வைத்தார்கள். அதற்கொப்ப அந்த கிரா அந்தந்த கிராமத்து நிர்வாகிகள், சிவில் சொசைட்டி, வாலிபர்கள் இந்த மூன்று பகுதியினரும் சேர்ந்து பொருட்களை சேகரித்தார்கள், பணங்களை சேகரித்தார்கள். அதே போல அன்புக்குரியவர்களே, எல்லா மாவட்டங்களும் எல்லா மாவட்டங்களுக்கும் பிரித்து கொடுத்தார்கள். அதாவது பாதிக்கப்படாத மாவட்டங்களுக்கு அகில இலங்கை ஜமியத்துல் உலமா பிரித்து கொடுத்தார்கள், உங்களுக்குரிய மாவட்டம் இதுதான் என்று. அந்த அடிப்படையில் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு திருகோணமலை பொறுப்பு கொடுத்தப்பட்டு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் kekirawa கிளையின் அங்கம் வகிக்கும் எல்லா கௌரவ உலமாக்களும் இந்த நிவாரண நிதி திரட்டல் விடயத்தில் ஈடுபாடு காட்டினார்கள். அதாவது சுமார் kekirawa கிளைக்கு உட்பட்ட ஊர்களில் சுமார் பன்னிர பன்னிரண்டு லட்சத்துக்கும் அதிகமான பணங்கள் வசூ பணம் பொருட்கள் எல்லாம் வசூலிக்கப்பட்டு திருகோணமலைக்கு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கெக்கிராவுடைய kekirawa கிளையுடைய ஏசிஜேயு உறுப்பினர்கள், தலைவர்கள் முதல் உறுப்பினர்கள் முதல் சென்று அங்கே அந்த பொருட்களை பகிர்ந்தளித்தார்கள். கெக்கிராவையின் கௌரவ kekirawa ஏசிஜே சங்கத்தின் கௌரவ தலைவர் தீனார் நூரி அஷேக் தீனார் நூரி ஹசரத் அவர்களும், செயலாளர் கௌரவ வை ஜவாத் உஸ்வி அவர்களும், அதே போன்று பொருளாளர் சாஃபிர் இனாமி அவர்களும் அதே போன்று உறுப்பினர் இம்ராஸ் ரஹ்மானி அவர்களும் அதே போன்று அப்துல் வாஹித் இஹ்சானி அவர்களும் திருகோணமலைக்கு சென்று திருகோணமலை மாவட்டத்தின் ஜமியா ஜமித்துலமாவின் தலைவர் தலைவரும் சிராஜியா அரபு கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளருமான இன்னும் பல சமூக சமூக பணிகளில் ஈடுபட்டு வரும் கௌரவ அஷேக் இன்சாஃப் இன் ஆமி மற்றும் அவருடைய உலமாக்கள், அதே போன்று சமூக ஆர்வலர்கள், அதே போன்று இன்டலெக்சுவல் சொசைட்டி, அதே போன்று சிவில் சொசைட்டி அவர்களின் வழிகாட்டுதலின் பிரகாரம் பாடசாலை உபகரணங்கள், அதாவது ஸ்டேஷனரிஸ் அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஏன் ஸ்டேஷனரிஸ் கொடுக்கப்பட்டது என்று நீங்கள் கேட்கலாம். ஏன் கா அவர்களிடத்தில் தொடர்பு கொண்ட பொழுது எங்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் தான் தேவை, எங்களுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய அதாவது புதிய வருடம் ஆரம்பிக்கப் போகின்றது, அதனால் எங்களிடத்தில் ஒன்றுமே இல்லை, கொப்பி, பேனை, பென்சில், பேக், ஷூ ஒன்றுமே இல்லை என்ற அடிப்படையில் என்ற தகவல்கள் கொடுக்கப்பட்டதன் பின்னால் கெக்கிராவுடைய ஜம்இய்யத்துல் உலமா, kekirawa அதாவது கிளையின் ஜம்இய்யத்துல் உலமா என்ன செய்தது, பன்னிரண்டு லட்சத்துக்கும் அதிக பொறும அதிகமான பொறுமதியான பாடசாலை உபகரணங்களை சேகரித்து கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அந்த நிர்வா அதாவது திருகோணமலை ஜம்இய்யத்துல் உலமா தலைவர் அஷேக் இன்ஷாஃப் இன் ஆமி ஹசரத் அவர்களின் வழிகாட்டுதலின் பிரகாரம் பாதிக்கப்பட்ட மக்களை தேடிச் சென்று அவர்கள் என்ன செய்தார்கள், பகிர்ந்தளித்தார்கள். அந்த அடிப்படையில் முள்ளிப்பொத்தானையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஐந்து மான ஐம்பது மா ஐம்பது மாணவர்களுக்கும், நிலாவளி முஹம்மதியா முஸ்லிம் பாடசாலை நூறு மாணவர்களுக்கும், குச்சவெளி கனிஷ்ட பாடசாலை நாற்பது மாணவர்களுக்கும், புடவைக்கட்டு முஸ்லிம் பாடசாலை அறுபது மாணவர்களுக்கும், புல்மோட்டை புல்மோட்டையில் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கும் என்று அன்புக்குரியவர்களே இப்படியாக அந்த ஐயா நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாய்க்கு பொறுமதியான அந்த ஸ்டேஷனரிஸ், அந்த பாடசாலை உபகரணங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்ட தகவல்களை நான் பகிர்ந்து கொண்டேன். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இப்படித்தான் இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அடுத்த முஸ்லீம் உதவி செய்ய வேண்டும். மன் ஃபர்ரஜ மன் ஹரஜ அன் ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி அத்த ஹத்தா யர்ஜிஅ. அதாவது ஒரு முஃமினுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒருவன் வெளி வெளிக்கிளம்பி சென்று விட்டால் அவனுடைய தேவையை அவன் மீண்டு வர் திரும்பி வரும் வரைக்கும் அல்லாஹ் அவனுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான் என்பது ஹதீஸ். அதே போல அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. சமூகம் உங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்பட்டு விட்டார்களா, அந்த மக்களுக்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்ட வேண்டும், அந்த மக்களுக்கு நீங்கள் நேசக்கரம் நீட்ட வேண்டும், அந்த மக்களுக்கு நீங்கள் பாதிக்கப்படாத மக்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உதவி ஒத்தாசைகளை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து தரப்பினரும் கஷ்டப்பட்டு இந்த அதாவது இந்த செயலில் இறங்கி பொதுவாக பாதிக்கப்பட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் அவருடைய முயற்சிகளை செய்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதை நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், எங்களிடத்தில் கேட்கின்றார்கள், ஜெமியத்துலமா இவ்வளவு காலம் மக்களுக்கு என்ன செய்தது, ஜெமியத்துலமா இவ்வளவு காலம் மக்களுக்கு என்ன செய்கின்றது, ஜ ஜெமியத்துலமாவோடு இருக்கக்கூடிய அந்த குரோதத்தின் காரணமாக, பகையின் காரணமாக அன்புக்குரியவர்களே இப்படியான கேள்விகளை கேட்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, தாராளமாக ஜம்இய்யத்துல் உலமா, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா தாராளமாக மக்களுக்கு நல்ல பல வழிகாட்டிகளை காட்டுகின்றது, நல்ல செயற்பாடுகளை காட்டுகின்றது, நல்ல செயற்திட்டங்களை வகுத்திருக்கின்றது, நல்ல செயற்திட்டங்களை உருவாக்கி இருக்கின்றது. அவருடைய வெப்சைட்டுக்கு சென்று பார்த்தால் அவர்கள் செய்த வேலைகளை நாங்கள் உணரலாம். இந்த kekirawa ஜம்இய்யத்துல் உலமாவை எடுத்துக்கொண்டால் அன்புக்குரியவர்களே, இது எப்போது இந்த ஜம்இய்யத்துல் உலமா இந்த குறுந்தகவலை ப பரிமாறினார்களோ அன்றிலிருந்து kekirawa கிளையுடைய ஜம்இய்யத்துல் உலமா, அதே போன்று kekirawa கிளையுடைய செயலாளர், பொருளாளர், ஏனைய உறுப்பினர்கள் உட்பட எல்லா கிராமங்களுக்கும் சென்று எல்லா கிராமத்து மஸ்ஜிதுகளுடைய தலைவர், செயலாளர்களை தொடர்பு கொண்டு இவைகளை ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்கள். கேட்டுக்கொண்டதற்கிணங்க அன்புக்குரியவர்களே, நிர்வாகிகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும், ஒவ்வொரு கிராமத்துடைய நிர்வாகிகள். ஆனால் கவலையான விடயம் என்னவென்றால், பெரிய பெரிய கிராமங்களுடைய கிராமங்கள் என்று சொல்லக்கூடிய கிராமங்கள் இந்த விடயத்தில் ஒரு கரிசனை காட்டவில்லை. அங்கே படித்தவர்கள் இருக்கின்றார்கள், அந்த நிர்வாகம் ஈடுகாடு ஈடுபாடு காட்டவில்லை. அந்தந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் ஈடுபாடு காட்டாததன் காரணமாக பெரும் பெரும் கிராமங்களில் பணங்கள் சேகரிக்கப்படவில்லை, இப்படியான உதவித்தொகைகள் சேகரிக்கப்படவில்லை என்பதுதான் எனக்கு எட்டிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி அல்லாமல் இப்படியான அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் இப்படியான ஒரு சம்பவம் ஏற்படும் பொழுது வாலிபர்கள் முதல் நிர்வாகிகள், இன்டலெக்சுவல், நன் இன்டலெக்சுவல், அதே போன்று ப படித்தவர்கள், படிக்காத எல்லோரும் சேர்ந்து இப்படியான விடயங்களை முயற்சி செய்து.